Hi friends, welcome back to our channel. நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கர்நாடகா உள்ளதாங்க நின்றுருக்கோம். அதாவது நமக்கு வந்து தொடர்ந்து வந்துட்டு நம்ம வந்து கோயில்பேட்டை லோடெலாம் இறக்கிட்டு கோயில்பேட்டை ஆஃபீஸ் தாங்க போயிருந்தோம். ஆஃபீஸ்லேருந்து ஒரு லோடு வந்து கிடச்சிருக்குங்க. இது எந்த லோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஸ்க்ராப் ஐட்டங்கிற மாதிரி, அதாவது பாக்ஸ் ஐட்டம் மாதிரி லோடு வந்து கிடச்சிருந்து. இது எந்த ஊருக்கு ஏற்றிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மைசூருக்கு தாங்க. அதாவது மைசூருக்கு இதுக்கு முன்னாடி வந்து மைசூர் வழியாக தான் போயிருக்குமே தவிர நம்ம மைசூருக்கு வந்து லோடு வந்து ஏற்றுனதில்லை. இதான் வந்து ஃபஸ்ட் டைமாக ஏற்றிருக்கோம். அப்போது வந்து நம்ம திம்ப வழியாக தான் வந்து போயிட்டுருக்கோம். இந்த லோடு வந்து அழகாகவே மைசூரில் இறக்கிட்டு அப்புறம் மைசூர் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் போயிட்டு என்ன லோடு கிடைக்கிது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் வந்து அழகாகவே வந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் தொடர்ந்து வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லோடு வந்து சூப்பராகவே நேற்று தாங்க ஏற்றிருந்தோம். ஏற்றிட்டு அப்புறம் வந்து நைட்டு தான் பில்லுலாம் வாங்கிட்டு கிளம்பி வந்திருந்தோம். இங்கே வந்து நம்ம பண்ணாரி செக் போஸ்ட்டில் வந்து காலையில் தான் வந்து வண்டி வந்து விடுவாங்க ஆறு மணிக்கு. அதனால் நம்ம ஒரு மூணு மணிலேருந்து ஒரு ஆறு மணி வரைக்கும் நல்லா தூங்கிட்டு அப்படியே வந்து காலையில் ஆறு மணிக்கு வந்து செக் போஸ்ட் கடந்து அப்படியே வந்து நம்ம கர்நாடகா உள்ளே வந்துட்டோங்க. நம்ம வண்டி லோடு வந்து எவ்வளோ அழகாக ஏற்றிருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ நாம் நிற்கிற பாயிண்ட் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த கர்நாடகா உள்ளே தான் நின்றுருக்கோம். அப்படியே வந்து நம்ம போயிடலாம். இன்னொரு பாயிண்ட்டுக்குன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் பக்கம் தான் இருக்கும். ஸோ காலையிலேயே இந்த ஃபாரஸ்ட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. பின்னாடியும் நம்ம தமிழ்நாடு வண்டி தான் நின்றுருக்கு. முருகன் துணை. என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க. இந்த ட்ரிப்பு வந்து எப்படிலாம் அமையுது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். நம்ம நண்பர்கள் திம்பத்து திம்ப வழியாக எத்தனை எத்தனை டைம் பயணிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் திம்ப வழியாக போகிறத பற்றியும் சொல்லுங்கள். எஸ்ஆர்டி மைசூர் டு சத்தி.
பாயிண்ட்டு பக்கத்துலேயே வந்துட்டோங்க. அப்புறம் வந்துட்டு இன்னொரு பக்கத்தில் தான் போய் இறக்கணும்னு இருக்காங்க. நாம் நிற்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நரசிப்புரா ஏதோன்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், வண்டியை விட்டுட்டு அப்படியே போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். என்ன போய் இறக்கிட்டு அப்படியே வந்து போய்க்கலாம். நாமளும் லோடு ஏற்றிட்டு அழகாகவே வந்துட்டு வந்துட்டு இருந்தோங்க. அதாவது நகரம் வந்துட்டு கூப்பிடுங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. நாமளும் கரெக்டாக நகரம் வந்துட்டு கூப்பிட்டு இருந்தோம். அதாவது சாம்ராஜ் நகரம் வந்துட்டு கூப்பிட்டு இருந்தோம். அவங்களும் ஒரு லொக்கேஷன் வந்து அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைசூர் பக்கம் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுபடியே வந்து மைசூர் பக்கத்துலேயே வந்து போயிட்டோம். ஆனால் வந்து இப்போது இன்னொரு லொக்கேஷன் கொடுத்து வேறு பக்கம் வந்து வர சொல்லிட்டாங்க. இது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான லொக்கேஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா வந்து நம்ம கரெக்டான லொக்கேஷன் வந்திருக்கலாம். இது தேவையில்லாமல் இன்னொரு லொக்கேஷன் கொடுத்து நமக்கு வந்து இப்போது முப்பது முப்பது அறுபது கிலோமீட்டர் பக்கம் வந்து நஷ்டமாயிருச்சுங்க. அதாவது அறுபது கிலோமீட்டர் வந்து சுத்த சுற்றிட்டோம். ஆனாலுமே இன்னும் இப்போ ஒரு லொக்கேஷன் கொடுத்து வந்து நின்றுட்டுருக்கோம். இப்போ பாட்டி வாரேன்னு சொல்லிட்டாங்க, இன்னுமே வரல. கிட்டத்தட்ட நம்ம வண்டி வந்து ஒரு ஒரு மணி நேரம் பக்கம் வந்து ஆயிடுச்சுங்க. என்னன்னே தெரில, எப்போ தான் வருவாங்க எப்போ தான் இறக்குவாங்கன்னே தெரில. இப்போ கரெக்டாக நம்ம நிற்கிற பாயிண்ட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நரசிப்புரா அப்படிங்கிற ஒரு பாயிண்டில் தான் வந்து நின்றுட்டுருக்கோம். சரி பார்க்கலாம் எங்கே தான் இறக்குறாங்க அப்படின்ட்டு. இறக்கிட்டாங்க எப்படின்னா வந்துட்டு நம்ம அடுத்தது எங்கே போகலாம் அப்படிங்கிற வந்து பிளான் பண்ணிவிட்டு எந்த பக்கம் லோடு ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு போகலாங்க. ஃபஸ்ட்டு வந்து லோடு வந்து இறக்கலாம், எப்படி இறக்குறாங்கன்னு பார்க்கலாம். யூட்டன்
U turn.
அழகாகவே வந்து நம்ம பாயிண்ட்டுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு ஆள் வந்து வந்துட்டாங்க. ஸோ நம்ம வந்து பாயிண்ட்டை பார்த்து தாங்க வந்து போயிட்டுருக்கோம். பாயிண்ட்டு இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் பக்கம் வந்து வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஒரு லொக்கேஷன் போட்டு முன்னாடி வந்து வர சொல்லிட்டாங்க. நம்ம அந்த பாயிண்ட்டுக்கு வந்து வந்துட்டோம். அதுல இருந்து நம்ம வந்து இப்போ அவங்க கூட்டிட்டு போகிற லொக்கேஷனுக்கு தான் வந்து போயிட்டு இருக்கோம். அதனால வந்து ஆள் வந்துட்டாங்க. நம்ம லோக்கல் வழி தெரியாதனால வந்து ஆள் வந்து கூட்டிட்டு போறாங்க. ஸோ அங்கே போயிட்டு எப்படிலாம் இறக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கர்நாடகா ரோடெலாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்றேன். ஃப்ரெண்டு காமிச்சி நேராக போகணும். எப்படி போகணும் ஜி?
Left.
Okay, no no இது போர்டு போர்டு ரெக்கார்ட் ஆகுதா?
ಸ್ಟ್ರೈಟ್.
ரெக்கார்ட் ஆகுதா? கட் பண்ணு, கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எடுங்க.
ಅಂಕಲ್, ಅದು ಅಲ್ಲಿರೋದೆಲ್ಲ ಕೆಳಗೆ ಕೊಡ್ಬಿಡಿ ಅಂಕಲ್.
ஹரி பகவான்
ರೇ ರೇ ಲಾಕ್ ತೆಗೀರಿ.
ஜி
ಅವ್ರನ್ನ ಸಹ ಒಳಗ ಒಳಗಡೆ ಲಾಕ್ ಹಾಕಿರ್ಬೇಕು.
சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சொல்லுங்கள். அப்படி லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள்.
ಲೈಕ್ பண்ணு, ಕಾಮೆಂಟ್ பண்ணு, ಶೇರ್ பண்ணு.
லோடு வந்து சூப்பராகவே வந்து இறக்கிட்டு இருக்காங்கங்க. கொஞ்சம் நேரத்தில் வந்து இறக்கிடுவாங்க. இறக்கியாச்சுன்னா வந்து நம்ம ரிசீவ்டு வாங்கிட்டு அப்படியே வந்து கிளம்பி போயிடலாம். லோடு வந்து இறக்கிட்டு தாங்க இருக்காங்க. நாம் வந்து இந்த ட்ரிப்பு மைசூரில் போய் லோடு போட்டு போகலான்னு வந்து பிளான் பண்ணியிருந்தோங்க. என்னென்னு பார்த்தா ஊருக்கு வந்து போக வேண்டியது இருக்குது. ஏதாவது கொஞ்சம் ஒரு சின்ன வேலை வந்துருந்து, அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக ஊருக்கு போய் தாங்க ஆகணும். என்ன பண்ணான்னு தெரில. வண்டி வந்து இப்போ நம்ம நிற்கிறது மைசூர் பக்கம் தான் நின்றுருக்கோம். இங்கே வந்து வண்டி விடுறது வந்து எங்கேன்னு தெரியல. இல்லைன்னா வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கே வந்து போயிடலாமாங்கிறது தெரியல, பார்க்கலாம். இல்லைன்னா வந்துட்டு நம்ம கீழே சத்தியில் போயிட்டு கூட வண்டியை போட்டுட்டு அப்புறம் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு மறுபடியும் வாழைக்காய் ஏதாவது ஏற்றுற மாதிரி கூட ரெடி பண்ணிக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு லோடு வந்து இறக்கலாம். இறக்கிட்டு வந்து எங்கே போகலான்னு வந்து பிளான் பண்ணலாம். ஏன்னா ஊருக்கு போக வேண்டியதுனால வந்து நம்ம வந்து இப்போ வந்து போய் தான் ஆகணும். சரி, பார்ப்போம்.
நல்லா ஸ்பீடாகவே வந்தவங்க. நம்ம கரெக்டாக செக் போஸ்ட்டில் வந்து வண்டி வந்து விட மாட்டேன்ட்டாங்க. கரெக்டாக ஆறு பத்துக்கெலாம் வந்துட்டோம். ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு இருந்தாங்க. நாம் எவ்வளோ வந்து கேட்டு பார்த்தோம், முடியல. ஏன்னா நம்ம சத்தியில் வண்டியை வந்து போட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து பஸ்ஸில் போயிடலான்னு தான் பிளான் பண்ணி வந்துட்டு இருந்தோம். வண்டி வந்து விடலை. இப்போ என்ன பண்ணனே தெரியல. நம்ம காலையில் தான் வந்து வண்டி வந்து விடுவாங்க. இந்த வரிசையாக அங்கேருந்து வர வண்டி எம்டி வண்டி எல்லாமே வந்து நின்றும். அதாவது காய்கறி வண்டி வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு அரை மணி நேரம் பக்கம் வந்து விடுவேன்ட்டு இருந்தாங்க. நம்ம வண்டி எம்டினால வந்து விடலை. சரி பரவாயில்ல, இங்கே வந்து நைட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையிலேயே வந்து கிளம்பி போய்க்கலாம். டைம் பாருங்கள், கரெக்டாக அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஆகுது. ஆமாம் வந்து கேட்டில் வந்து பாஸ் பண்ண போகிறோம். நாம வந்து ஊருக்கு போகிறதுக்காகவே நம்ம மைசூர்லேருந்து எம்டி தாங்க வந்திருந்தோம். எம்டி வந்து இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சத்தியில் தாங்க நின்றுருக்கோம். சத்தியில் நம்ம ஒரு செலிப்ரிட்டி வந்து மீட் பண்ண போகிறோங்க. நம்ம வந்து நம்ம ராமாண்ணா வந்து பார்க்குவோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்க்கலாம் நினச்சிட்டு இருந்தோம், பார்க்கவே முடியல. இன்றைக்கி தான் வந்து நல்லா பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருந்துங்க. ஸோ இன்றைக்கி தான் வந்து பார்த்துருக்கோம். நம்ம பக்கத்துலேயே வந்து நின்றுருக்காங்க. நம்ம கூட நிற்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமண்ணா தாங்க. அதாவது நாடோடி சே நாடோடி ராம் யூடியூப் சேனலோட நம்ம நம்ம அண்ணா தான் வந்து மீட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்கள பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே வந்து அவங்க சேனலில் வீடியோ வரதை பற்றியும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பேசுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கேன். என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு டிலேட் ஆகிடுச்சுங்க. ஒரு எழுபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைப் வச்சுருந்தேன். அது பார்த்தீங்கன்னா டிலேட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக சேனல் டிலேட் ஆகலை, அதோட ஜிமெயில் தான் ஏதோ கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு. நான் ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஒன்றும் ஆகலைங்க. அதனால் புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் ஸ்டார்டிங் மாதிரி ஜீரோலேருந்து வந்துட்டுருக்கேன்.
அதே அதே நேமா?
அதே நேம் அதே நாடோடி நம்ம அப்படியே தாங்க.
ஆ சரி சரி.
இப்போதைக்கு கொஞ்சம் நான் லோக்கல் மட்டும் வண்டி ஓட்டிகிட்ருக்கேன், லைன் எங்கேயும் போகல. அதனால் என்னோடய பழைய வீடியோஸ்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. சரி சார், நம்ம நண்பர்கள் சப்ஸ்கிரைபர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி ஞாபகம் இருக்குன்னு சொல்லி போட்டு நான் பழைய வீடியோவில் போட்டிருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் என்னுடைய புது வீடியோவில் கண்டிப்பாக வருங்க.
வண்டிக்கு போனால் மறுபடியும் வீடியோ பார்க்கலாம் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாங்க. வண்டிக்கு நீ போயிடும் கொஞ்ச நாளுங்க, ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸுங்க, நான் கிளம்பிடுவேன்.
அப்போ லைன் வண்டி ஏறிடுவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
சரிண்ணா சரி. அப்போ இப்போல்லாம் லோக்கல் தான் ஓட்டிகிட்டு இருக்கீங்களா?
ஆ இப்போ நான் லோக்கல் தான் ஓட்டிகிட்ருக்கேன்.
சரி சரி
ரீசெண்டாக ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி அசாம் லைன் மதுரை லைன் ஓட்டிகிட்டு வந்தேன்.
சரி.
நான் வந்துட்டு இப்போ மறுபடியும் லோக்கல் அது ஒன்றும் வீடியோ எடுக்கலன்ட்டு மொபைல் அந்தளவுக்கு இல்லை.
அது வீடியோ எடுக்கலையே உங்களால்?
பழைய மொபைல் இருந்துச்சு, அது அது ரிப்பேர் ஆகிடுச்சு.
சரி சரி.
இந்த எடப்பாடியில் கொஞ்ச நாள் நான் பஸ் ஓட்டிகிட்டு இருந்தேன்.
ஆ
பெருசாக மொபைல் எனக்கு யூசேஜ் இல்லைன்ட்டு அந்தளவுக்கு செல் என்கிட்ட இல்லை. அதனால தான் இன்னுமே இது பண்ணலிங்க.
ம் ம் சரிண்ணா சரி. நம்ம சேனல் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
உங்கள் சேனல் சப்ஸ்கிரைபருக்கு என்ன சொல்கிறதுங்க?
இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்த்துருக்கீங்களா? நம்ம சேனல் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆ நான் ரேண்டமாக தான் பார்த்தேன்.
ஆ
நான் வீட்டில் இருக்கும்போது இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தேன். பார்த்துட்டு தான் நான் நீங்கள் வந்து எனக்கு ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. அதில் நான் பார்த்தேன், என்னடா பேர் டிஃப்ரெண்டாக இருக்குது.
ஆ ஆ ஆ
நான் போய் பா அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துருக்கேன்.
ஆ
இந்த பார்த்தோன்னே எங்களை இங்கே பார்த்த மாதிரி இருக்குன்னு வந்து தான் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணேன். அப்புறம் மெசேஜெல்லாம் போட்டு விட்டேன்.
ம் ம்
அதுக்குள்ளே இப்போ ஒரு பத்து நாள் அதுக்குள்ளே மீட் பண்ணணும்னு நினச்சி கூட பார்க்கல நான்.
நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது நம்ம அண்ணா சேனல் பார்த்து தாங்க நானே வந்து சேனல் வந்து ஆரம்பித்தேன், யூடியூப் சேனலு. நம்ம அதுக்கு முன்னாடிலாம் வந்து வண்டி பற்றி போடுறதுங்கிறத பற்றி வந்து ஐடியாவே கிடையாது. இந்த அண்ணாவை பார்த்து தான் நம்ம வீடியோ வந்து ஆரம்பித்து இப்போது நமக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து இருக்காங்க. ஸோ நம்ம அண்ணன் வந்து நம்ம மறுபடியும் வண்டிக்கு போகும்போது அவங்க சேனலுமே ஆதரிங்க, அதேமாதிரி நம்ம சேனலுமே கூட சேர்ந்து அப்படியே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து இங்கே தான் வர மாதிரி இருக்கும். வந்து என்ன லோடு கிடைக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அப்படியே வந்து ஏற்றிக்கலாம். சரி பாபாய், நம்ம வந்து அப்படியே வந்து வீட்டுக்கு போய்க்கலாம். நம்ம இப்போ வந்து நம்ம ராமன ஹெல்ப்பில் தான் வந்து நம்ம வண்டி வந்து இங்கே விட்டுட்டு போகிறோம். சரி போயிட்டு வந்துடலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க.
உங்கள் சேனல் ஆல்ரெடி எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி தானே வச்சுருக்காங்க என்னோடய சேனலுங்களா?
இல்லை பூ ஆமாம் உங்கள் சேனலு
நான் என்னோடய சேனல் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிறையா பக்கம் வீடியோ போ இந்தியா ஃபுல்லாக சுற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு கொஞ்சம் சின்னதாக சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இந்த மாதிரி ஜீரோலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன்.
நாடோடி ராமுங்க. நம்ம என்ன நாடோடி ராம்ன்ட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வந்துடும்.
நான் நாடோடி ராம்.
அதை வந்து இப்போ மறுபடியும் வந்து புதுசு புதுசாக வந்து வீடியோ வந்து போட இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது லைனுக்கு போனாங்க அப்படின்னா வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மறுபடியும் நம்மளுமே வந்து லைனுக்கு போகும்போது நம்ம நாடோடி ராம அண்ணனை வந்து மீட் பண்ணிக்கலாம். இடையில வந்து எப்போயாச்சும் வாய்ப்பு கிடச்சிச்சின்னா வந்து நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுவுமே ஒரு வீடியோ வந்து எடுத்து அழகாக உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பாபாய், டாட்டா.